ஆனால் நீங்கள் இன்னும் ஏர் ஸ்டைப்ஸ்க்கு போகலையாமே?
ஏர் ஸ்டைப்பா?
அப்பா, ஏர் ஸ்ட்ரைப் ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆகுற இடத்த தான் அவர் ஸ்டைலிஷா சொல்றாரு.
ஆ ஆ ஆ ஆ அங்கதான் அங்கதான் போயிட்டு இருக்கேன் ஸ்கார்பியா. வழியில கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இதோ இன்னும் கொஞ்ச நேரத்துல அங்க ரீச் ஆயிருவேன்.
ஏன் சார், ஏதாவது ப்ராப்ளமா?
ஆ, ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஆ,
வர வழியில ஒரு விசேஷம், அதை அட்டன் பண்ண வேண்டியதா போச்சு.
ஓ,
கொஞ்சம் லேட், அவ்வளவுதான்.
It's okay ஆவுடை. மற்றபடி சிலை என் கைக்கு வந்துடும்ல?
ஆ,
ஏன்னா இந்த சிலைக்காக நான் டுவெல் இயர்ஸாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன ஸ்கார்பியா இப்படி கேட்டுட்டீங்க? உங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறது யாரு? இந்த ஆவுடையப்பன். சொன்ன டயத்துல பணத்தை அக்கவுண்ட்ல போடுறதுக்கு நீங்க ரெடியா இருங்க. சில சொன்ன டைமுக்கு உங்க கைக்கு வந்துரும்.
ஓகே ஆவுடை, பட் முதல்ல எனக்கு சிலையை வீடியோ காலில் காட்டுங்க.
ஆ ஆ
அடுத்த நிமிஷம் என் ஆளை நீங்கள் இருக்க இடத்துக்கு அனுப்பி வைப்பேன். அவன் அங்கேயே வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு அதே ஃப்ளைட்டில் சிலையை எடுத்துகிட்டு வந்துடுவான். ஓகேவா?
ஆ ஆ ஆ எந்த நேரம் பார்த்து ஆல்பர்டோ கேங்ஸ்டர் வேற கூப்பிடுறானே. ஆ ஆ ஸ்கார்பியோ டீல் ஓகே, நான் கூப்பிடுறேன் அப்புறம். ஆ
ஓகே.
ஆ ஹலோ,
என்ன அவுடை, ஃப்ளைட் ஏறிட்டீங்களா?
ஆ இதோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஏறிடுவான் ஆல்பர்டோ.
டைம் இல்லை ஆவுடை. இன்னைக்கு நைட்டு நீங்கள் சொன்ன டைமுக்கு வரலன்னா நான் சிலையை உடனே வேற ஆளுக்கு கை மாத்திருவேன். அதுக்கும் பேசி வச்சிருக்கேன். அப்புறம் என் மேலே வருத்தப்படக்கூடாது.
ஏன் இப்படி அவசரப்படுறீங்க ஆல்பர்டோ? நான் தான் எல்லா விஷயத்தையும் சொன்னனே. அந்த சிலையை கொண்டு வந்து கோயில்ல திரும்ப வச்சாதான் ஏன் உசுறு மிஞ்சுன்னு சொல்லிருக்கேன்ல. அப்புறம் எப்படி நான் அசால்ட்டா இருப்பேன்?
நீங்கள் எல்லாத்தையும் சொன்னதுனால தான் நானும் இப்போ என் நிலைமைய சொல்லிட்டு இருக்கேன்.